Hi, myself Sivasankari. I'm working in I T company. நான் வந்து லாஸ்ட் இயர் சிபி டாக்டரை வந்து விசிட் பண்ணும்போது எனக்கு இங்கேருந்து பெயின், இங்கே இருந்து கீழே வரைக்கும், லைக் டோ வரைக்கும் இருந்துச்சு. லைக் லெஃப்ட் சைட் பெயின் இருந்துச்சு. அப்போது எனக்கு சரி, இது என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு தெரியாமல் தான் நான் வந்தேன். பட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ரிலீஃப் இருந்துச்சு. சாரோட ஒரு தெரப்பி எடுத்தோடனே எனக்கு அவ்வளோ ரிலீஃப் தெரிஞ்சிச்சு. என்னால் ஒரு டூ ஹார்ஸ் கூட உட்காந்து ஒர்க் பண்ண முடியாது. Since I'm working in I T, என்னால் டூ ஹார்ஸ் கூட ஒர்க் உட்காந்து ஒர்க் பண்ண முடியாது. இங்கேருந்து இங்கே வரைக்கும் பெயின் ஸ்டார்ட் ஆகிடும். ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் என்னால் உட்காந்து ஒர்க் பண்ண முடிஞ்சிச்சு, மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு. ஆஹ் எனக்கு அது அது அதுவே எனக்கு மோட்டிவேட் பண்ணிச்சு செகண்ட் சிட்டிங் வர்றதுக்கு. ஸோ செகண்ட் சிட்டிங்கும் வந்தேன். லைக் இப்படி ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பெயினாக எனக்கு குறைஞ்சிச்சு. என்னால் கிச்சனில் நின்று ஒர்க் பண்ணவே முடியாது. எனக்கு கால் அப்படியே பெயின் வலிக்கும். அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட வந்ததுக்கப்புறம் ஒரு அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் என்னால் இப்போ கிச்சனில் நல்லா நின்று ஒர்க் பண்ண முடியுது. ஆஃபீஸில் என்னால் எயிட் டு நைன் ஹவர்ஸ் என்னால் உட்காந்து ஒர்க் பண்ண முடியுது. இது எல்லாமே லைக் வித்தவுட் மெடிசன் டாக்டர் சிபியால தான் என்னால் எனக்கு இதெல்லாம் வந்து இது ஃபுல்ஃபில் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வீசிங் இருந்துச்சு. வீசிங்க்கும் இதுக்கு என்னடா கனெக்ஷன் அப்படின்னு நான் யோசிச்சேன். சார் சொன்னார் ஃபர்ஸ்ட் வீசிங்லாம் குறையும் அப்படின்னு. எனக்கு ஹோப்பே இல்லை. ஆனால் வீசிங் எனக்கு குறைஞ்சிருக்கு. எனக்கு அது எவ்வளோ, என்னால் வின்டர் ஆயிடுச்சுன்னா என்னால் ஒர்க் ஒர்க்கே பண்ண முடியாது. அடிக்கடி மெடிக்கல் லீவ் எடுத்துகிட்டே இருப்பேன். எனக்கு இப்போ வீசிங்கே இல்லை அப்படின்னா என்னால் என்னாலே நம்ப முடியல. எனக்கு இந்த தெரப்பி ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக I recommend oxy plus.